நான் லாஸ்ட் இயர் மிஸ் கூவாகம் 2023ல வந்து டைட்டில் வின் பண்ணேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த வருஷம்.
இருந்தா வயனம் பெத்தவர் அம்மாவா.
வந்து இதில் எது எது நல்லது கெட்டதுன்னு தெரிஞ்சு எங்களுக்கு சரியான முடிவு சொல்லி ஆகணும்.
அந்த பாட்டு திரு ரெண்டியா.
கீழே தள்ளி விட்டாங்க. ஒன்றும் பண்ண முடியாது, ஆண்களோட குணம் அப்படி.
இந்த இடத்துல வரும்போது நான் க்ரௌன் வச்சுட்டு உங்களை பார்க்க தான் வரணும் வச்சு வேண்டிட்டு போனேன். அதே மாதிரி
ஒரு ஆணும் பெண்ணும் காதலிக்கும் போதே அது உண்மையா இப்போ இருக்கிறது இல்லை.
ஏன்னா போன வருஷத்துக்குலாம் செம்ம க்ரௌடு. இந்த வருஷம்
நான் எங்க தெருவுக்காரன் போயிட்டு வரேன்.
கண்ணாடி வளவி போட்டு.
தாலி கட்டுறேன், நீங்க தாண்டி தாலி கட்டுறேன். தாலி கட்டல அழும.
சிரிப்பு தடி வருது. சுட்லா கிட்லா இழுத்து விட்டுறாதீங்க.
எங்க அம்மா தான் எல்லாரும்.
வெயிட் பண்ணு.
உங்களுக்கு என்ன சேனல்? நயகராவா? பயகராவா மேடம்? பயகராவா? பயகராவா மேடம்? Niagara, sorry madam, நயகராவா? அப்படின்னா என்னது? நயகரானா என்னது? வையகமாண்ணா. காதுல அப்படிதானே வருது. நான் ஏன்னா உங்களை இது பண்ண போறேன்?
ஏய் வாங்கடா.
லோகேஷ் 16.
என் பேரு நிரஞ்சனா. நான் வந்து சென்னையிலேருந்து வரேன். இந்த கூவாகத்துக்கு இதோட 7வது வருஷம் நான் வரேன். நேற்று வந்து எவ்வளோக்கு எவ்வளோக்கு சந்தோஷமாக நாங்கள் தாலி கட்டிக்கிட்டோமோ அன்னைக்கு இன்னைக்கு அவ்வளோ துக்கத்தில் நாங்கள் இன்னைக்கு தாலி அறுக்கிறோம். எங்கள் கூத்தாண்டவர் இறந்த நாளுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நாங்கள் தாலி வந்து பறி கொடுத்த நாள். ரொம்ப மனவேதனையோடு போகிறோம். நான் லாஸ்ட் இயர் மிஸ் கூவாகம் 2023 வந்து டைட்டில் வின் பண்ணேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த வருஷம் மிஸ் கூவாகம் மாளிகை போட்டி நடத்துனாங்க.
ரியான்னு சொல்லிட்டு ஒரு ஈரோடு என்னோட ஃப்ரெண்டு வின் பண்ணாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. கிரீடை வச்சது நான் தான். ஏன்னா லாஸ்ட் இயர் நான் வின் பண்ணதுனால இந்த வருஷம் அவங்களுக்கு கிரீடை வச்சது நான் தான். ரொம்ப சந்தோஷம்.
நாங்கள் ஆணை கட்டி வந்திருப்போம், நாங்கள் ஆணை கட்டி வந்திருப்போம். இதுக்கு நாங்கள் பொண்ணா பிறந்திருந்தா என்ன பெத்த வர அம்மா, என்ன பெத்த வர அம்மால. இதுக்கு நாங்கள் பிறந்த வீட்டை நாங்கள் பேர் எடுத்திருப்போம், நாங்கள் எடுத்திருப்போம். இதுக்கு நான் ஆணுக்கும் ஆண் இல்லம்மோ, இதுக்கு நாங்கள் பெண்ணுக்கும் பெண் இல்லம்மோ, பெண்ணுக்கும் பெண் இல்லம்மா. இன்னைக்கு எங்க குறைய பாருங்கடியா. ஓ எங்க பொறப்பு இல்லாம மாறு, எங்க பொறப்பு இல்லாம மாறு. இன்னைக்கு இந்த பாவி குறைய பாருங்கடியா, இந்த பாவி குறைய பாருங்கடியா. நாங்க வாங்கி வந்த வாரண்டியம்மா.
கூத்தாண்டவர் கோயிலுக்கு வந்திருக்கோம். நாங்கள் இந்த ஒரு வாரமாக ஒரே சந்தோஷமாக ஹாப்பியாக இருந்தோம். இன்னைக்கு வந்து நேற்று கூத்தாண்டவர் வந்து எங்கள் கணவராக நினச்சி அவரை தாலி கட்டி அவர் கூட ஆடணும் பாடணும் சந்தோஷமாக இருந்தோம். இன்னைக்கு எங்கள் கணவர் வந்து இன்னைக்கு பலி கொடுக்க போகிறாங்க. அதனால வந்து எங்களோட தாலியை வந்து நாங்கள் அறுத்து அந்த கணவர் இறந்ததுக்காக நாங்கள் வந்து எங்களோட நேர்த்திக்காரர் வந்து தங்கத்தால் தாலி கட்டினவங்க, வெள்ளியில் கட்டினவங்க, மஞ்சக்கிழங்குல கட்டினவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்கள நேர்த்திக்காரங்க இங்கே செலுத்தியிருக்காங்க. இதில் பாருங்க, எத்தனையோ பேர் அவங்களோட மனக்குமுறலையும் ஆதங்கத்தையும் எத்தனையோ வேதனைகள் இருக்கும். அது எல்லாத்தையும் இங்கே கொட்டி அவங்கள ஆதங்கத்தை அழுதுட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த கோயிலில் என்ன நிர்வாகிகள் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், இந்த கோயிலுக்குள்ள எவ்வளோ ஒரு இறுக்கமாக இருக்கு. அந்த கோயிலை எடுத்து பெருசாக எடுத்து கட்டவும் மாட்டேங்கிறாங்க. எத்தனையோ கோயில் கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க, பெருசாக எடுத்து கட்டுறாங்க. இந்த கோயிலை பெருசாக எடுத்து கட்ட மாட்டேங்கிறாங்க. கேட்டால் அதுக்கு ஒரு காரணங்கள், இதிகாச புராணங்கள் சொல்கிறாங்க. சரி ஓகே, ஒரு எக்ஸாக்ட் ஃபேன், ஒரு நல்ல ஒரு எக்ஸாக்ட் ஃபேன் வையுங்கன்னு சொன்னால் ரெண்டு சைட்லையும் இந்த புறா கூண்டு வச்சுக்க மாதிரி வச்சுக்கிறாங்க. சரி ஒரு ஏசினாச்சும் ஃபிட் பண்ணுங்கன்னா ஏர் கூலர் தான் வச்சுக்கிறாங்களாம். ஏர் கூலர் ஃபெயிலியரா அவ்வளோ கூலாக சொல்கிறாங்க. அவங்க இருக்கிற இடம் ஏசி இருக்குது, இது இருக்குது. இதை பாருங்க எவ்வளோ அழகா பந்தல்னு. இந்த பந்தலை கோயில் வாசல்ல போட்டுருக்கணுமா, நகை வாங்குற இடத்துல போடணுமா? சொல்லுங்க பார்க்கலாம். இது எங்க போடணும்? நாங்க கொடுக்குற தங்கம் இதுல எல்லாம் தான் இவங்க சம்பளம் வாங்குறாங்க, எல்லாம் பண்றாங்க. அட்ரஸும் கூட முழுமையா எழுத மாட்டேங்குது இந்த அம்மா. கேட்டா வந்து அவ்வளவுதான் போங்குது. கேட்டா அரசு அதிகாரிங்கிறாங்க. நாங்க என்ன பண்றது, எங்க தான் போறது? வருஷத்துக்கு ஒரு தடவை பத்திரிக்கை அனுப்ப சொல்றோம். அந்த பத்திரிக்கை முழுமையா இருப்பாங்க. கேட்டா பின்கோடு எழுதணும்னு ஒரு அம்மா சொல்றாங்க, இன்னொருத்தர் சொல்றாங்க அட்ரஸ் முழுமையா இல்ல, 700 லெட்டர் பின்னாடி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு. இந்த அம்மா எழுதுற லெட்டர்லாம் போய் பாருங்க, ஒரு அட்ரஸும் கூட நீட்டா எழுதல. எல்லாம் கோரிக்கை மெடிக்கல் டாக்டர் பிரிஸ்கிரிப்ஷனோட எழுதிக்கிறாங்க. டாக்டருக்கே இப்போ ஹைகோர்ட் ஜட்மெண்ட் சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி போடக்கூடாது, தெளிவா எழுதணும்னு சொல்லிட்டு. ஆனா இவங்ககிட்ட கிலோ கணக்கு தங்கத்தை வாங்கிட்டு இவங்க எழுதுற கை நோகுதுங்கிறாங்க. இல்லைன்னு சொன்னா எங்ககிட்ட சொல்லுங்க, திருநங்கைகிட்டே ஒப்படைங்க, திருநங்கையில வாங்கி ஒப்படைக்கிறோம் நீட்டா எழுதி எந்த கவர்மெண்ட்ல யார்கிட்ட கொடுக்க சொல்றீங்களோ அவங்ககிட்ட நாங்க கொடுக்குறோம்.
ஒரு நோட்டீஸ் வருது இல்ல,
இந்த திருவிழாவை நாங்களே எடுத்து நடத்துறோம்.
ரோடு வசதி இல்ல, ஒரு குடிக்கிற தண்ணி கிடையாது,
ரோடு ஃபெசிலிட்டிஸ் இல்ல.
என்னைக்காவது குறைஞ்சிருக்கா?
இங்க இருக்கு மைக்கு.
மக்கள் வந்து சாமி கும்பிடுற மாதிரி இருக்க முடியுது.
போக்குவரத்துக்கு வசதி வாய்ப்பு பத்தாது. காவல்துறை வந்து ரொம்ப மோசம்.
ஐயா கம்முன்னு ஜிய தங்கம் நல்லா இருக்கு சாமி.
காவல்துறை வந்து அராஜகம், ரொம்ப அராஜகம்.
நீ எப்படி இருக்க?
நாங்க அங்கிருந்து அன்னதானம் கொண்டு வரோம், கற்பூரம் கொண்டு வரோம், தேங்காய் ஒரு மூடை கொண்டு வரோம். இதெல்லாம் கொண்டுகிட்டு பாதி வழியிலே நிப்பாட்ட வச்சுறாங்க வண்டியை. அதை எப்படி அங்க செமந்து போறது? எப்படி அங்க கொண்டு போறது? சொன்னாலும் கேட்கறாங்கல்ல. ஆனா அரசு அதிகாரி வண்டி வந்து அதை மட்டும் உள்ள விடுறாங்க. ஏன் ஏன் அவங்களும் ஓட்டு போடுறாங்க, நாங்களும் ஓட்டு போடுறோம்ல. நீங்க சொல்லுங்க. அவங்க வண்டி மட்டும் உள்ள கோயிலுக்கு நேரா வந்துருது, எங்க வண்டியை விட மாட்டேங்கிறாங்க. இவங்களை அங்க காவல்துறைக்கு வாங்க கூப்பிட்டோமா? நாங்க கூப்பிடலையே. இது தமிழ்நாடு அரசு வந்து இதுல எது எது நல்லது கெட்டதுன்னு தெரிஞ்சு எங்களுக்கு சரியான முடிவு சொல்லி ஆகணும். இல்லாட்டி விழுப்புரம் மாவட்டத்தில் ரொம்ப இந்து அற சமயத்தில் ரொம்ப மோசம். அது இந்த கூத்தாண்டவர் கோயிலில் தான் ஒரு போஸ்ட் அனுப்பவே மாட்டேங்க, போயுதுங்க பத்திரிக்கை அனுப்பவே மாட்டேங்கிறாங்க. வருஷா வருஷம் எப்போ திருவிழா நடக்குது என்னன்னு எங்களுக்கு தெரியுதே இல்லை.
சதியா நான் போட்ட யானை பறந்த அந்த கூவாகத்தை செம்மையில கோந்தப்பட்டு திரு ரெண்டியா.
எங்க உலகத்துல எங்க போனாலும் தமிழ் திருநங்கைக்கு இதுதாங்க வர வேண்டிய இடம், புனித ஸ்தலம். இங்க வந்து தாலி எடுத்துட்டு போனா எங்க வாழ்க்கையில் நிறைய நல்லது நடக்கும். வேண்டுதல் வச்சிருந்தோம். நான் இப்போ முத தடவை வரும்போது வேண்டியிருந்தேன், கல்வி எல்லாம் புகழ் எல்லாமே அரவான் கொடுத்தாரு, சந்தோஷமா இருந்தேன். அதுக்கப்புறம் வாழ்க்கை நல்லா தான் போச்சு. சரி எல்லாமே கிடைச்சிருச்சே, திருமண பந்தத்துக்குள்ள போலான்னு நினைச்சேன். கடைசி வந்து எப்பவுமே ஆண்கள் என்ன திருநங்கை செய்வாங்களோ அதே மாதிரி மேலே கூட்டிட்டு போய் கீழே தள்ளி விட்டாங்க. ஒன்றும் பண்ண முடியாது, ஆண்களோட குணம் அப்படி. நான் இந்த இடத்துல தாலி அறுத்தது வந்து எதுக்குன்னா, இதுக்கப்புறம் இந்த ஆம்பளையும் பார்க்கக்கூடாது, நித்திய சுமங்கலியாக வாழ்ந்துட்டு போயிடலாம்னு சொல்லி தான் இந்த இடத்துக்கு நான் வந்தேன். தயவு செய்து ஆம்பளைக்கு நான் ஒன்று சொல்றேன், நீங்க இல்லாம எங்களால வாழ முடியும். நாங்க வாழ்ந்திருக்கோம், குடும்பமே இல்லாம வாழ்றோம், பெத்தவளே இல்லாம வாழ்றோம், அப்பனே இல்லாம வாழ்றோம். நாங்க வாழ தெரிஞ்சது நீங்க எல்லாமே எங்களால வாழ முடியும். தயவு செய்து எங்க வாழ்க்கையில வந்து உங்க அம்மா கொடுக்காத அன்பை நான் கொடுப்பேன், உங்க அப்பா கொடுக்காத பாசை நான் கொடுப்பேன், உங்க அண்ணன் பாத்துக்காத மாதிரி நான் பாத்துக்குவேன்னு சொல்லிட்டு உங்களோட கொஞ்ச நாள் சந்தோஷத்துக்கு அப்படியே பழகிட்டு போனீங்கன்னா அது தப்பு தான். அதை பண்ணாதீங்க. நாங்க நல்லா தான் இருப்போம், எங்களுக்கு எதுவுமே தேவையில்லை. சுயமா எங்க வாழ்க்கையை நிர்ணயிச்சுக்க எங்களால முடியும். இன்னைக்கு ஒவ்வொரு தடவையும் தாலியா இருக்கிற ஒவ்வொரு திருநங்கையும் அவ வாழ்க்கையில பட்ட வேதனையை தான் இங்க சொல்லிட்டு அறுத்துட்டு போறா. இது வந்து நாங்க இந்த சமுதாயத்துக்கு சொல்ல சிம்பாலிக்கா நாங்க சொல்றோம் இந்த விஷயத்த. அவ்வளவுதாங்க. எங்க வேதனையை பாத்துக்கோங்க. எங்க சிரிப்பை பாக்குறீங்க, புண்ணையை பாக்குறீங்க, புண்ணையை பார்த்தா பொறாம வந்துரும். சோசியல் மீடியால வந்து என்ன சொல்றீங்க, ஓ நீங்க ரொம்ப ஆடுறீங்க, ரொம்ப இது பண்றீங்க, கலாச்சாரம் கெடுதுன்னு. அப்ப இன்னைக்கு எங்க வேதனையை நாங்க காட்டுறோம். இப்ப என்ன சொல்ல போறீங்க? எங்க வாழ்க்கைக்கு ஏதாவது மாற்றத்தை கொண்டு வர போறீங்களா? கொண்டு வந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவோம். இன்னைக்கு 30 தாண்டின நானும் தாலியா இருக்கிறேன், 30 தொட போறேன், பிள்ளையும் தாலியா இருக்கிறா, 18 வயசு இளம் திருநங்கையும் தாலியா இருக்கிறா, வயசான பாட்டியும் தாலியா இருக்கிறா. இந்த சமுதாயம் எங்களுக்கு கொடுத்த வேதனையை இங்க காட்டிட்டு போறோம். நன்றி.
என் பேர் சாம்ஷி, நான் பாண்டிச்சேரி நேட்டிவ். நான் இப்போ வந்துட்டு சென்னையில் இருக்கேன்.
இந்த மிஸ் கூவாகம் வந்து என்னோட 3வது வருஷமாக இப்போ நான் வந்திருக்கேன். நான் 3 வருஷமாக வந்து தாலி கட்டிட்டு இருக்கேன். இந்த வருஷம் என்னோட தங்க தாலி கட்டியிருக்கேன். இந்த தங்கத்தாலி நான் கட்டும்போது நான் நினச்சது என்னன்னா, இதுக்கப்புறம் நான் கட்டப்படுத்தா நிரந்தரமாக இருக்கணும், அது எப்பயுமே எனக்கு போகணும்னு தான் கட்டியிருக்கேன். அது நான் கட்டிக்க போகிறேன், என்னுடைய கையால் கட்டிக்க போகிறேன். எந்த ஆண்மகனாலும் கட்டிக்க போகிறது கிடையாது. ஏன்னா எப்படிப்பட்ட ஆண்மகனாகவே இருந்தாலும் சரி, அவர் எப்படிப்பட்ட ஆட்களாகவே நல்ல பாசமாக இருந்தாலும் சரி, அவருக்குன்னு ஒரு வாழ்க்கை வரும்போது அதை பிரித்து தான் கொடுக்கும். ஸோ அதனால் வந்துட்டு எனக்கு அந்த வாழ்க்கை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை முடிவு பண்ணி வச்சிருக்கேன். சரிங்களா?
உன்னோட பிரைஸ் வாங்கின சந்தோஷத்தை பத்தி கேக்குறாங்க, சொல்லு.
நான் இப்போ 2024 வந்துட்டு
போன வருஷம்
விழுப்புரத்தில் வந்துட்டு 2024 வந்துட்டு இந்த வருஷம் நான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஆனால் என்ன ஒன்றுனா, இங்கே இருக்கிற மக்கள் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் பாதுகாப்பு கொடுக்கலாம் திருநங்கைகளுக்கு. ஏன்னா ஃபோட்டோஸ் எடுக்கிறேன், அது எடுக்கிறேன்னு சொல்லிட்டு மேலே கை வைக்கிறது அது சுத்தமாக பிடிக்கவே இல்லை. ஏன்னா ஒருத்தர் சிலர் பண்ணுறது ரொம்ப பெரிய எல்லாருக்குமே அசிங்கமாக இருக்குது. இப்போ நான் விழுப்புரம் மக்கள் இதில் வந்து சந்தோஷமாக சொல்லிட்டு போனேன், விழுப்புரம் மக்கள் தான் எனக்கு சூப்பராக பார்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக சொல்லிட்டு போனேன். இன்னைக்கு பார்த்தா வந்து ஒரு மாதிரி வந்து நீங்கள் உங்களுடைய இச்சைக்கு எங்களுக்கு அழைக்கலைன்னா நாங்கள் எதுவும் பண்ண போகிறது கிடையாது. அவங்க வந்துட்டு ஒரு மாதிரி மேலே கேட்கும்போது வேணாங்க அப்படின்னா அவர் ரொம்ப சீனை போடுதுடா அப்படி இப்படின்றீங்க. எங்களுக்கு தேவையில்லையே, உங்களுடைய அந்த இது எங்களுக்கு தேவை கிடையாது. அதுக்காக நான் வருஷம் அங்கே வரவும் கிடையாது. நாங்கள் வந்தது எங்களுடைய வேண்டுதல் செய்யறதுக்காக வந்தோம். போன வருஷம் நான் வேண்டிட்டு போனேன். இந்த இடத்துல வரும்போது நான் க்ரௌன் வச்சுட்டு உங்களை பார்க்க தான் வரணும் வச்சு வேண்டிட்டு போனேன். அதே மாதிரி க்ரௌன் வச்சு வின் பண்ணி வந்துட்டேன். அதுக்காக நான் என்னுடைய பரிகாரத்தை நான் செஞ்சுட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ப்ளீஸ் கொஞ்சம் வந்துட்டு
கோஆப்ரேட் பண்ணுங்க.
நீங்கள் கோஆப்ரேட் பண்ணாலே போதும், ஓகேவா? ரெஸ்ட் ரூம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி கொடுங்க ப்ளீஸ். ரெஸ்ட் ரூம் போக ரொம்ப கஷ்டமா இருக்கு.
என் பேர் ஆஷ்மிகா பானு. நான் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன். நான் முஸ்லீம் தான். இருந்தாலும் வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து எங்கள் கூத்தாண்டவர் கோயிலில் வந்து தாலி கட்டி அறுக்கிறது வந்து ஸ்பெஷல்.
கூத்தாண்டவர் கோவில்.
எனக்கு இதான் ஃபஸ்ட் இயரு. நான் இந்த வருஷம் தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. அது என்னோடய எக்ஸைட்மெண்ட் குறைவே இல்லாமல் நான் ரொம்ப நல்லா சந்தோஷமாக இருந்தேன். விழுப்புரம் மக்கள்ஸும் நல்லா பார்த்துக்கிட்டாங்க, ஜாலியாக இருந்துச்சு. இப்போ வந்து தாலி அறுக்க வந்திருக்கோம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு உண்மையாலுமே ஒரு கணவரை இழந்த ஃபீலிங்கோட நான் ஊருக்கு போகிறதா நினைக்கிறேன். ரொம்ப கவலையாக இருக்குது. தாலி கட்டின அன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். மறுபடியும் தாலி அறுக்கும்போது ரொம்ப கவலையாக இருக்குது. இவங்க தான் என்னோடய மம்மி. எங்கள் அம்மா பேர் அக்ஷயா. நானும் மம்மி தான் வந்தோம். கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கோம்.
நாங்க 10 வருஷமா நான் வந்துட்டுருக்கேன். ஒவ்வொரு வருஷமும் நான் வந்துட்டு வந்துட்டு போம்போதெல்லாம் அவர ரொம்ப கஷ்டத்துல அப்படியே என்ன சொல்றது? எங்க கணவர இழந்துட்டு போற ஃபீலிங்லயே போறோம் ஒவ்வொரு வருஷமும். எங்களுக்கு போதும்.
அவங்க துக்கத்துலலாம் அவங்களுக்கு பேச்சே வரல. சரி, ஓகே, thank you.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் மதுமிதா. நான் ஈரோட்லேருந்து வந்திருக்கேன். கடந்த 8 வருடமா இந்த கூவாக திருவிழாவுக்கு நான் வந்திருக்கேன். நான் நேற்று வந்து தாலி கட்டும் திருவிழா வெகு விமர்சனம் நடைபெற்றது. எனக்கு வந்து தாலி அறுக்கும் திருவிழா ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இயர்லி ஒன்ஸ் எங்களுக்கான திருவிழா இது. நான் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் மொத்த ஊரில் எல்லா ஊரில் இருக்க ஸ்டேட்டில் இருக்கிற திருநங்கையில் ஒன்று கூடி வருவோம். இந்த டைமில் ரொம்ப நேற்று ரொம்ப என்ஜாய் பண்ணியிருந்தோம். ஒரு நாள் கணவராக இருந்தோம் கூத்தாண்டவர் இருந்தாங்க. இன்னைக்கு வந்து நாங்கள் விதவை கொள்ள இருக்கோம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஜெயிச்சிருக்காங்க மிஸ் அதை பத்தி கொஞ்சம்.
ஆ எஸ் ஆ எஸ், எங்கள் ஊரில் வந்து ஈரோட்டில் வந்து மிஸ் கூவாகம் ரியான் ஒருத்தவங்க வந்து வின் பண்ணிக்கிறாங்க. லாஸ்ட் 2022ல் நான் ஃபர்ஸ்ட் ரன்னர் வின் பண்ணிக்கிறேன் நான்.
Ready start.
Hi, hello, நான் Seldan artist, makeup artist and last 5 இயர்ஸாக வந்துட்டு இருக்கேன். இங்கே இருக்கிற இந்த மிஸ் கூவாகம், மிஸ் திருநங்கை ஷோக்கு வந்து நான் மேக்கப் பண்ணுவேன். அண்ட் ஆல்மோஸ்ட் எல்லா இயருமே யாராவது ஒரு நான் மேக்கப் பண்ணுற கண்டஸ்ட் வந்து வின் பண்ணுவாங்க. அண்ட் இந்த வருஷம் அன்ஃபார்ச்சுனேட்லி முகூர்த்தம் டைமில் வந்தனால என்னால் வர முடியல. ஸோ என்னோட ஃப்ரெண்ட் மதுக்காக நான் வந்து, அவள் வந்து என்னை ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி எல்லா இயரும் நீ இருப்பேன் இந்த வருஷம் மிஸ் பண்ணுவேன்னு சொன்னால், நேற்று காலைல நான் என்னோட பிரைட் ஒர்க் முடிச்சுட்டு சென்னைக்கு வந்தேன். வந்த உடனே எனக்கு கால் பண்ணி இன்னைக்கு ஒரு நாள் தான், நாளைக்கோட திருவிழா முடிஞ்சிடும் அப்படின்னு சொன்னோடனே நான் நைட் இங்கே வந்தேன். அண்ட் இப்போ இவங்க கூட அவங்களோட துக்கத்துலேயும் சந்தோஷத்துலேயும் ஒரு நண்பனாக நான் வந்து அவங்க கூட ஒரு பரிமாற்றத்தை பரிமாறிட்டு இருக்கேன். And I'm feeling so happy. And இவங்களே வந்து இப்போ எல்லாருமே பயங்கரமாக அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் எப்போவுமே என்னோட மேக்கப் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ மது கூட எப்போவுமே நிறைய நான் ட்ராவல் பண்ணுவேன், என்னோட ஃப்ரெண்டாக.
பிரதர், இப்போ இந்த லவ் ஃபெயிலியர் அந்த மாதிரி விஷயம்லாம் இருக்குல்ல, நிறைய சூசைட் பண்ணிக்கிறாங்க.
ஆமாம்,
அந்த மாதிரி விஷயத்தை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
ஆக்சுவலாக ஒரு ஆணும் பெண்ணும் காதலிக்கும் போதே அது உண்மையாக இப்போ இருக்கிறது இல்லை. அண்ட் இந்த சமயத்தில் ஒரு திருநங்கை வந்து ஒரு பையனை லவ் பண்ணி ஏமாந்து போகிறாங்கன்னா அது அவங்களோட முட்டாள்தனம் தான் சொல்லணும். அதுக்காக அவங்க உயிரை மாற்றிக்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப முட்டாள்தனம். என்ன சொல்கிற மது? ஸோ அப்படிலாம் இருக்க வேணாம். செல்ஃப் லவ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்மளை நம்ம ஃபர்ஸ்ட் லவ் பண்ணுவோம், அதுக்கப்புறமா நம்ம அடுத்தவங்க மேலே நமக்கு இருக்கிற மிச்ச லவ்வை காட்டலாம் அப்படின்றதான் என்னுடைய கோரிக்கையை நாங்கள் வைக்கிறேன் எல்லா திருநங்கைகளுக்கும். Thank you.
Villupuram மாவட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்டமாக மாறிவிட்டது. உளுந்தூர்பேட்டை வட்டம் கூவாகம் கிராமத்தில் கூத்தாண்டவர் கோவில் திருவிழா நடக்குது. 18 நாள் உற்சவம். இந்த 18 நாள் உற்சவம் வந்து மொதல் நாள் வந்து திருவிழா வந்து சாக்கை வார்த்தல் என்று அர்த்தம். சாக்கை வார்த்தல்ன்றது ஊர் பொதுமக்கள் வீட்டிலேருந்து கோழியோ கஞ்சியோ மாரியம்மன் கோயிலுக்கு படையல் வச்சு கூழ் ஊற்றுவாங்க. மொதல் நாள் திருவிழா. இரண்டாவது நாள் திருவிழா வந்து காப்பு கட்டுறது. காப்புன்றது இந்த இடத்துல பந்தலடியில் வந்து தாலி கட்டுறது. இந்த காப்பு கட்டிட்டால் 7 ஊர் சேர்ந்தது நம்ம கிராமம். கூவாகம் பஞ்சாயத்து வந்து 7 ஊர் கிராமம். இந்த 7 ஊர்லேயும் வந்து தாளிக்க மாட்டாங்க. காப்பு கட்டிட்டாங்கன்னா பாயப்படிக்க இருக்காது, தீட்டு தடங்கு இருக்காது, மாசமாக இருக்கிறவங்க இருக்க மாட்டாங்க. இதே போல் விசேஷங்கள் நடக்குது. ரெண்டாவது நாள் காப்பு கட்டி முடித்த அப்புறம் மூணாவது நாள் விசேஷங்கள் சாமி புறப்படுது. இது வருஷத்துக்கு டெய்லி இரவு 10 மணிக்கு சிரசாக்கப்பட்டது. தலையில் தூக்கி ஆடிக்கின்னு நாங்கள் ஊரை சுற்றி தீவாரதம் வாங்கின்னு ஊர்வலமாக வந்து அது சன்னதியில் வைப்போம். இந்த 18 நாளைக்கும் பாரதம் உண்டு. அன்னன்னைக்கும் அவர் ஒரு அவதாரமும் அந்த கதையாகப்பட்டது கோயில் வாசல்லேருந்து பாரதமாக படித்து கதை சொல்லுவாங்க. 18 நாள் உற்சவம். 16வது நாள் 13 நாள் தலையில் வரும் சாமி, 14 நாள் வந்து சாமி வெளியே எடுத்தாங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை சாமி எடுத்துட்டாங்கன்னா, ஞாயிறு எடுத்துட்டு திங்கள் செவ்வாய் இந்த 2 நாளும் பெயிண்டிங் பண்ணி புதன்கிழமை காலையில் கண் திறந்து இந்த நாளாகப்பட்ட நாளில் சிரிஞ்சு வந்து தலையாகப்பட்டது வந்து ஊர்வலம் வந்து அவரோட உடல் அனைத்தும் தனித்தனி ஊர்லேருந்து வருது. இந்த 4 கிராமத்துலேருந்து வரும். கை கால் ஒரு ஒரு நத்தம், கூ நத்தம், கொடை, வெங்கல கொடை, செவலியாங்குளம், புஜன்றது மார்பிள், இந்த மார்பு வந்து கிரிமோடு. இது அனைத்து உறுப்புகளும் வந்து 4 கிராமத்துலேருந்து நீ நாளாகப்பட்டது வந்து சேர்ந்துடும். அது தேரில் கம்பம் நிறுத்தின அப்புறம் அதை ஜோடித்து நிறுத்தி வச்சாங்கன்னா அதுக்கப்புறம் இந்த சிரிஞ்சு தலையாக்கப்பட்டது வந்து பெயிண்டிங் பண்ணி புது முகத்தில் கண் திறந்து ஊர்வலம் வந்து அந்த தேரில் ஏறும். ஏறி முடித்தோடனே இந்த சன்னதிக்கு இந்த ஏரியா இந்த இடத்துக்கு இது பந்தலடி. இந்த பந்தல் அடியில் வந்து அவர் காளியாத்தாவுக்கு தான் அவர் பலி கொடுக்கறது. அரவான் கடபலி கொடுக்கறது காளியாத்தாவுக்கு தான். இந்த இடத்துல வந்து அவரை படையல் போட்டு தேரை நிறுத்தி வச்சுட்டு நாங்கள் படையல் போடுவோம். உரும சாதம்ன்றது பலி சாதம். இந்த பலி சாதத்தை எடுத்துன்னு வந்து படித்தால் அந்த ஐதீகம் முடிந்து விட்டது. இந்த சாதக்கப்பட்டது எப்படின்னா, குழந்தை இல்லாதவங்க இந்த பாக்கியத்துக்கு இந்த சாதத்தை வாங்கி சாப்பிட்டாங்கன்னா பலன் கிடைக்கும். அது ஒரு ஐதீகம், கண்டிப்பாக நடக்கும். இதுதான் இந்த அரவானுக்கு சேர்ந்தது. 18 நாள் உற்சவம். 18 நாளில் பூர்வ காலத்துக்கு 16ஆம் நாள் விசேஷமாக நடக்குது. இந்த மாதிரி இன்றைக்கி வந்து போயிட்டாருன்னா நாளைக்கு இருந்துட்டு நாளன்னைக்கு பட்டாபிஷேகம் 18வது நாள். இந்த திருவிழா வந்து 18 நாள் உற்சவம் நடக்குது. 18 நாள் பாரதம் உண்டு. 18 நாளைக்கு சிரசு வந்து ஊர்வலம் வந்து 13 நாள் ஊர்வலம் வந்து வரும். வீதி வலம் வரும், வர்றது உண்டு.
ஓகே, என்னோட பேர் சாக்ஷி ஏஞ்சல். நாங்கள் சென்னையிலேருந்து வரோம். இது என்னோட அக்கா, என்னோட சிஸ்டர்ஸ், இவங்க எல்லாருமே. நாங்கள் கடந்த ஒரு 8 இயர்ஸாக நாங்கள் இங்கே வந்துட்டுருக்கோம். ரொம்ப இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப துக்கமான நாள். நாங்கள் கட்டின நேற்று கட்டின தாலி நாங்கள் இங்கே இன்னைக்கு அறுத்துருக்கோம். ரொம்ப அந்த ஐயனுக்காக வேண்டி நாங்கள் கட்டினோம். இன்னைக்கு வந்து எங்களுக்கு ரொம்ப துக்கமான நாள். அந்த தாலியை வந்து அறுத்துருக்கோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா தாலிலே 3 விதமாக கட்டுவோம். ஒன்று தங்கம், வெள்ளி, மஞ்சள்.
ஓகே, அதுக்கான ரீசன் என்ன? ஆக்சுவலாக 3 விதமாக கட்டுறதுக்கான காரணம்?
அது வந்து ஏதாவது வேண்டுதல் வச்சு அந்த வேண்டுதல் நடந்துச்சுன்னா அது தங்கத்துல ஒண்ணு வெள்ளியில ஒண்ணு கட்டுவாங்க.
இப்போ லாஸ்ட் இயருக்கும் இந்த வருஷத்துக்கும் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் கரெக்டாக பண்ணியிருக்காங்களா?
இந்த வருஷம் வந்து அவ்வளோ க்ரௌட் இல்லை. இப்போ வர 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 பார்த்தீங்கன்னா போன வருஷத்துக்குலாம் செம்ம க்ரௌடு. இந்த வருஷம் ரொம்ப க்ரௌடு இல்லை. பீப்புள்ஸ்லாம் வரல. நிறைய டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் வரவே இல்லை. நிறைய ஸ்டேட்ஸ்ல இருந்தெல்லாம்
என்ன காரணம்? என்ன காரணம்? எதனால வரல? ஏதாவது உங்களுக்கு?
என்ன காரணம், சில பேருக்கு வெயிலாக இருக்கலாம். சில பேர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஊரில் இந்த மாதிரி ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால எல்லாருமே அங்கே போகிறாங்க. TN32 மீடியாவை ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.